எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம், நம்மளோட காடுவெட்டி படம் வந்து அமேசான் ப்ரைமில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு ஓடிடி தளத்தில். நீங்கள் வந்து இந்த தேட்டரில் வந்து நிறைய பேர் பார்க்காம மிஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் பார்த்துக்கிறது டிக்கெட் கிடச்சிருக்காது, வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும், லீவ் கிடைக்காம போயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த தேட்டரில் மிஸ் பண்ணவங்க எல்லாம் போயிட்டு கண்டிப்பாக வந்து இதில் பாருங்கள், அமேசான் ப்ரைமில் பாருங்கள். உங்களோட நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம solaiarumugam அண்ணா வந்து நம்மளோட தலைவருக்காக, நம்மளுக்காக வாழ்ந்த ஒரு தலைவருக்காக ஒரு படம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனையோ எதிர்ப்புகளை தாண்டி தடைகளை தாண்டி இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளில வந்திருக்கு. அது இல்லாமல் இது அமேசான் ப்ரைமில் வர்றதுக்கு அதை தாண்டி கஷ்டப்பட்டுருக்காரு. நம்ம எல்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. இது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ப பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துலலாம் அந்த படம் எடுக்கப்படலை. நம்மளுக்காக வாழ்ந்த தலைவரை வந்து அவருக்கு ஒரு அங்கீகாரம், அவரை வந்து அடையாளப்படுத்தணும், அவரை பற்றி வெளில சொல்லணுங்கிறதுக்காக நான் அந்த படத்தை எடுத்து வெளியே ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த சென்சார் கட்டு அது இதுன்னு சொல்லி படத்தில் சென்சார் கட்டு இருக்கலாம், ஆனால் வந்து படமே ஃபுல்லாக சென்சார் கட்டாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் கட் எல்லாமே இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் விடுங்க. இப்போ வந்து சென்சார் கட் இல்லாதது வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும். இதே வந்து தேட்டர் பிரிண்ட் தான் வந்து அமேசான் ப்ரைமில் வர்றது. நீங்கள் தேட்டரில் பார்த்த படம் அப்படியே நீங்கள் பார்க்கலாம் அமேசான் ப்ரைமில். உங்கள் நண்பர்களோட சேர்ந்து பாருங்கள், எல்லோரும் ஒன்றா பாருங்கள். பார்க்காதவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். உங் நீங்களும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு கூட நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு ஸ்டோரியெல்லாம் கூட போட்டு விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னென்னா நிறையா ம பணம் சென் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அதில். அதுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடச்சிச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு அண்ணா. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து அமேசான் ப்ரைமில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்காக எடுத்திருக்காரு படம், நம்ம தலைவருக்காக எடுத்திருக்காரு. குரு ஐயாவுக்காக அந்த படத்தை வந்து எல்லோரும் பாருங்கள், ஐயாவுக்காக பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த இதே மாதிரி ஒரு வீடியோ கூட நீங்கள் பண்ணி கூட ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பண்ண நம்ம பண்ணலன்னா அப்புறம் யார் பண்ணுவா எல்லோரும். அதனால் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். காலையிலே போட சொன்னார் வீடியோ, கொஞ்சம் வேலையினால தான் லேட் ஆகிடுச்சி. அதனால தான் இப்போ பதிவு பண்ணுறேன் இதை. எல்லாருமே போய்ட்டு அமேசான் ப்ரைமில் காடுவெட்டி மூவி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆறுமுக அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும்.